ஓகே, இன்னையோட fourth day.
Fourth
Okay, அந்த ஃபோர்த் டே மாதிரி நீங்கள் நிதானமாக பொறுமையாக ஓட்டுங்க. வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நம்ம கிளியர் பண்ணிக்கலாம். பொறுமையாக ரிலாக்ஸ்டாக எடுங்க. ஹேண்ட் பிரேக் எப்போவுமே பிரேக்கில் காலை வச்சுக்கிட்டு தான் எடுக்கணும். ஏன், என்ன காரணம் அப்படின்னா, நம்ம நிற்கிற இடம் மேடாவோ பள்ளமாவோ இருந்துச்சுன்னா ஹேண்ட் பிரேக் ரிலீஸ் பண்ண உடனே நவர ஆரம்பிச்சிடும். ஓகே, கிளச் ஃபுல்லாக லாங் ஃபோக்கஸ். நீங்கள் ரிலாக்ஸாக, இப்போ நான் எப்படி உட்காந்து ஓட்டினேன் கவனிச்சிங்களா? அதேமாதிரி ரிலாக்ஸாக செய்யுங்க. எதுவுமே ஹார்டாக பண்ண வேண்டாம். கிளச்சோட மூவிங் பாயிண்ட் மட்டும் கவனிங்க. லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள் கிளச்சை மட்டும். அதை ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறத விட அந்த மூவிங் வருதுல்ல, அந்த இடத்துல கிளச்சை ஹோல்ட் பண்ணால் இன்னும் பெட்டராக இருக்கும். மூவிங் கொஞ்சம் லெஃப்ட். நேராக போகிறதுக்கு நம்ம அதிகமாக கை மாற்ற தேவையில்லை. கை நேராக வச்சுங்க. நெக்ஸ்ட், உங்கள் கை நேராக இல்லாதனால தான் இந்த பிரச்சனையே. உங்கள் கை வந்து இருங்க, இந்த இடமா அதே மாதிரி இந்த இடம், இதுதான் நேர் பாயிண்ட். கை வந்து பாருங்கள், ஒரு கை மேலே போயிடுது. கை ரெண்டுமே மட்டமாக வச்சாதான் நேர் எதுன்றது நம்மளுக்கு கிளியராக புரியும். லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட், நீங்கள் யாரை பார்க்குறீங்களோ அந்த பக்கம் அதிகமாக வண்டி போகும். அதனால் எம்டி ஸ்பேஸை உங்கள் ஆஃப் ரோடை லாங் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த லாரிக்கு பக்கத்தில் உங்கள் ரோடை மட்டும். steering கொஞ்சம் ஆப்லிங் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். அதை இன்னும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இந்த கை எடுத்து உங்கள் க ஆ ஒரு கையில் ஹேண்டில். இந்த ஒரு கையில் ஏன் பண்ணுறோன்னா ஒரு ஒரு நிதானம் வரத்துக்கு தான். அந்த நிதானம் வந்துச்சுனாலே நமக்கு டிரைவிங் சாஃப்டாக இருக்கும். அதுவும் க்ரிப்பாக பிடிக்காதீங்க. பாருங்கள், steering நான் சொன்ன அந்த கட்டை விரல் கீழே இறங்கலை, இப்படி கொக்கி மாட்டுற மாதிரி மாட்டி வச்சுக்கிறீங்க. கீழே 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 இறங்கு. ஒன்றும் இல்லை, நீங்கள் நிதானமாக பிடிங்க. கெட்டியாக பிடிக்கணும்னு அவசியமே கிடையாது, டைட்டாக பிடிக்கணும்னு அவசியமே இல்லை. அதை திருப்பாமல் கொஞ்ச நேரம் அப்படியே பிடிங்களேன், எந்த பக்கமும் திருப்பாதீங்க. அந்த வண்டி எப்படி போகுது அந்த ஷேப்புக்கு லைட்டாக அப்படியே பிடிங்க. ஸ்பீடு அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க. ஸ்பீடு மெயின்டைன் ஆனால் தான் டேர்னிங் பாயிண்ட்டும் நல்லா புரியும். ஹாரன் ஒரு தடவை ஒரே கையில், ஒரே கை, எல்லாமே ஒரே கையில் பண்ணுங்க. அந்த ஒரு நிதானம் வரது.
ஹாரன் ஓடுங்க. அந்த காருக்கு பக்கத்தில் நமக்கு எவ்வளோ ரோடு இருக்குது, நமக்கு யார் இடைஞ்சல் பண்ணுவாங்க, இதை ஃபோக்கஸ் பண்ணணும். இடைஞ்சல் மேக்சிமம் உங்களுக்கு லெஃப்டில் தான் வரும், ரைட்டில் வராது. அப்போது நம்ம லெஃப்டில் இருக்கிறவரை கவனித்து கொஞ்சம் ரைட், கொஞ்சம் அப்படி ரைட் ஏறி ஸ்டடி நேர் பாயிண்ட். ஆனால் மறுபடியும் லெஃப்ட்டு அதிகமாக போகாதீங்க. கொஞ்சம் அந்த கோ அந்த ஜாயிண்ட்டு தெரியுது இல்லையா, ரோடோட ஜாயிண்ட், அதை ஒட்டியே போங்க. ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுற மாதிரி ஆக்சிலேட்டரை கொடுங்க. இன்க்ரீஸும் ஆகக்கூடாது, டவுனும் ஆகக்கூடாது. அதை எப்படி நான் கண்டுபிடிக்கிறதுனா இன்ஜினோட நாய்ஸ், சத்தம் சத்தம் கொஞ்சம் ஏறுற மாதிரியே தெரியுது பாருங்க. அப்போ லைட்டாக கொஞ்சம் குறைச்சி ஒரு மீடியமாக ஸ்லோ. யாராவது நெளிகிற மாதிரியோ இல்லை தப்பான டைரக்ஷனில் போகிற மாதிரியோ இருந்துச்சுன்னா அங்கே ரீச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் நிறைய கொடுங்க, லேட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கையில் ஓகே, இப்போ ரெண்டு கையை வைங்க. ஒரு கையில் நல்லா இருந்தது, இப்போ ரெண்டு கையில் எப்படி வருதுன்னு பாருங்கள். அந்த நிதானம் வருதான்னு பாருங்கள். ஸ்லோ, கிளச், பின்னாடி கவனிச்சுட்டு பிரேக்கை அப்ளை கொஞ்சம் அதிகமாக. இன்னும் இப்போ கிட்ட பார்க்காதீங்க, தூரமாக பாருங்கள். இப்போ பிரேக்கை விட்டுருங்க. கியரை குறைக்கணும். என்ன கியர்லேருந்து என்ன கியர் வந்திருக்கும்?
Fourth kilo second.
Okay, இப்போ கிளச்சை மட்டும் விடுங்க. உங்கள் வண்டியோட டைரக்ஷன் பாருங்கள், ஃபேஸ் எங்கே இருக்குன்னு பாருங்கள். ஆக்சிலேட்டர் கொடுக்காதீங்க கொஞ்ச நேரத்துக்கு. அந்த ஒரு வேகத்தடையும் தாண்டின பிறகு நம்ம ஆக்சிலேட்டர் கொடுக்கலாம். இப்போது தான் மெயினாக நீங்கள் லாங்காக ஃபோக்கஸ் பண்ணணும். இந்த ஷார்ட்டாக பார்க்காம எவ்வளோ முடியுமோ அவ்வளோ லாங்காக பாருங்கள். இப்போ ஆக்சிலேட்டரை கொடுங்க. லாங்காக ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டே அப்படியே அந்த ஸ்பீடை லைட்டாக ஸ்டடி, லைட்டாக லைட்டாக. இது ரொம்ப ஹெவி, லெஃப்ட்டு போகுது, ஸ்லோ. நெக்ஸ்ட் steering தான் கொஞ்சம் அளவுக்கு மீறி வளைச்சிட்றீங்களோன்னு எனக்கு தெரியுது. அதை கொஞ்சம் நீங்களே கொஞ்சம் டீப்பாக கவனித்து பாருங்கள். மெயினாக வந்து இந்த கை, இடது கை வந்து கியரை மாற்றுறீங்களா, மாற்றும் போது கை கொண்டு வரீங்க, மறுபடியும் வைக்கும்போது கிராஸாக வச்சிடுறீங்க.
ஸ்லோ. அதே மாதிரி ஒரு லோ ஸ்பீடு வந்துட்டோம், நம்ம கியரை குறைச்சிட்டோம்னா மறுபடியும் வேகம் ஏற்றும் போது படிப்படியான வேகமாக கொண்டு போவாங்க. ஹாஷாக நீங்கள் கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அதுவே உங்களை பயன்படுத்தும். அந்த பயம் இல்லாமல் ஓட்டுறோன்னா நம்ம கொஞ்சம் நிதானமான ஸ்பீடு, லாங் ஃபோக்கஸ், அந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும் பாருங்கள். ஷேப்பாக பிடிங்க, ஸ்பீடை மெயின்டைன் பண்ணுங்கள். ஸ்பீடு ஒரே ஸ்பீடாக இருக்கட்டும். லெஃப்ட் அதிகமாக ஏறி போகுது, அப்போ நீங்கள் டேர்னிங் அதிகமாக பண்ணல. இங்கே ஒரு தடவை லாங்காக ஹாரன் அடிச்சிடுங்க. அடிச்சுட்டு ரோடை கிராஸ் பண்ணோம். One more horn. Okay, இந்த இடம் நீங்கள் ஓரளவுக்கு வந்து கொஞ்சம் ரைட் எடுங்க. ரைட் எடுத்து லெஃப்ட் மிரர் தெரியுதா பார்த்துட்டு பொறுமையாக லெஃப்ட் வாங்க. லெஃப்ட் மிரர் வந்து எப்போ பார்க்கணும் தெரியுமா? வண்டி எடுக்கும்போதே கவனித்து சரியில்லைன்னா சரி பண்ணிக்கிட்டு வண்டி எடுக்கணும். கொஞ்சம் ஸ்லோ. எனக்கு வண்டி தான் வேகமாக போகிற மாதிரி இருக்குது, உங்கள் செயல்பாடு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது, வண்டியோட வேகத்துக்கு ஈடாக இல்லை. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் செயல்பாடு என்ன ஸ்பீடு இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி வண்டியை மாற்றிக்கணும். அப்போ மெரிக்கக்கூடாது அதிகமாக, கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க. இப்போ நிதானமாக இந்த வேகத்திலேயே போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கும், பதட்டம் வராது. இப்போ அங்கே என்ன நடக்குது, நம்ம அங்கே எப்படி கிராஸ் பண்ணி போனோம், பேரிகார்டு நம்ம ரோட்டில் இருக்கா, லெஃப்டில் போனால் போக முடியுமா, அந்த ஜேசிபிக்காரன் நம்மளுக்கு ரைட்டில் வழி விடுவானா, இது எல்லாம் நம்மளுக்கு இங்கேருந்தே ஒரு ஐடியா வரணும். லெஃப்டில் ஒரு பெட்ரோல் பங்க் இருக்குது, அவன் கை போடுறான் தெரியுதா? பிரேக்லாம் தேவையில்ல, ஒன்லி ஸ்லோ தான். இப்போது ஒரு சைக்கிள் வந்துச்சுல்ல, அந்த இடத்துல வண்டியை ஸ்டாப் பண்ணலாம். லெஃப்ட் மிரர் தெரியுதா? பார்த்துட்டு கிளச்சை அரெஸ்ட் பண்ணிங்க முழுசாக. பிரேக் வந்து தேவைப்படும் போது யூஸ் பண்ணலாம். நீங்கள் அது வரைக்கும் வண்டியை நிதானமாக ஓரம் எடுத்துகிட்டு வாங்க. முடிஞ்சால் அந்த பைக்கெல்லாம் கூட கிராஸ் பண்ணி ஸ்டாப் பண்ணுங்கள். நம்ம மறுபடியும் எடுக்கிறதுக்கு இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். இப்போ மெதுவாக லெஃப்ட். கட்டாயிச்சா?
Battery low, twenty percentage.
கட்டாயிச்சா?
ஆ, இல்லை இல்லை, சரி.
ஓகே ஓகே. என்னாச்சு?
ஓரம்.
ஓரம் வர்றதுக்கு இப்படியா வளைப்பாங்க? லெஃப்ட்டு பார்க்கவே இல்லையே. நாங்கள் நீங்கள் ஓரம் வந்தாலும் லாங் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு வாங்க, ஷார்ட்டாக பார்த்து வராதிங்க. ஷார்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் வரும் வண்டி. அதனால் எப்போவுமே long focus. Okay, one more. மறுபடியும் முதலேருந்து எடுங்க. இந்த தடவை எனக்கு அதிகமாக எனக்கு மிஸ்டேக் தெரியுறது எதுன்னா steering தான். steering வந்து அதை ஏனோ தானோன்ற மாதிரி பிடிக்கிற மாதிரி தெரியுது, ஒரு ப்ராப்பரான பொசிஷன் இல்லை.
ஆங்கரில் துணி மாட்டுற மாதிரி நீங்கள் கையை ரெண்டும் எடுத்துன்னு போய் மாட்டுற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் பொசிஷனோட ஒரு பூ மாலையை பிடிச்சா எப்படி பிடிப்பீங்க? பக்கையாக அந்த மாதிரி வெயிட் போடாமல் பிடிங்க, இன்னும் உங்களுக்கு நல்லா வரும் steering. ஓகே, ஆரம்பிங்க. மூவிங் பாயிண்ட் கவனமாக. ஃபஸ்ட்டு ஒரு மூவிங் வந்துட்டோம். ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, நீங்கள் மூவ் பண்ணுங்க, அப்புறம் பார்த்துக்கலாம். லைட்டாக ஒரு மூவிங், ஆனால் கிளச்சை ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. அந்த மூவிங் வச்சுட்டு இப்போ ஹார்னு தேவைப்பட்டா கொஞ்சம் ரைட் எடுத்து போதும். இப்போ நீங்கள் வளைச்சதை ஸ்டடி, லாங் ஃபோக்கஸ் இன்னும் வரணும். இப்போ நீங்கள் கை மாற்றினீங்களா, அதை மறுபடியும் நேர் பாயிண்ட்டுக்கு கொண்டு வாங்க. இவ்வளோலாம் திருப்பணும்னு அவசியம் இல்லை, ஆனால் நீங்கள் அதை கொஞ்சம் கவனிக்காமல் திருப்பிடுறீங்க. கொஞ்சம் இந்த இடம் நான் நான் சொன்னேன் இல்லையா, இந்த இடத்துல இந்த கையை எடுக்காமல் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள் steering. ஓகே, ஸ்லோ, கிளச்சை எடுத்துட்டு இப்போ ஸ்பீட் படிப்படியாக கை கரெக்டாக அந்த இடம். steering எப்படி இருக்குது பாருங்க, தெரியுதா வித்தியாசம்? அதை ப்ராப்பராக கவனித்து பண்ணுங்க. நம்ம ஏனோ தானோன்னு steering இல் கை வைக்கிறத விட, ஓ இந்த இடம் வச்சா நமக்கு நல்லா வருதா, அப்போ அந்த இடம் மெயின்டைன் பண்ணுங்க. நெக்ஸ்ட் steering கொஞ்சம் கூட நெளியில் பாருங்க. என்ன ஒன்று கொஞ்சம் லைட்டாக ரைட்டில் ஏறிட்டு இருக்கு, அதிகமாக ஏற விடாமல் பார்த்துக்குங்க. ஸ்பீடு ஹாஷாக இல்லாமல் ஒரு மீடியமான ஸ்பீடை போகலாம். சரியாக இருக்குது, மெயின்டைன் பண்ணுங்க. அப்படியே ஷேப்பாக அந்த டேர்னிங்கோட எண்டு வரைக்கும். ரைட்லேயும் ஏறக்கூடாது, லெஃப்ட்லேயும் ஏறக்கூடாது. சரியான பொசிஷன். உங்கள் பார்வை எப்போல்லாம் ஷார்ட் ஆகுதோ அப்போல்லாம் வண்டி நெளியும். அதை நீங்கள் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ கம்ப்ளீட்டாக ஸ்லோ கிளச் ஃபுல்லாக அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்டில் அந்த வண்டியை கிராஸ் பண்ணி வண்டியை ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஒன் பை ஒன்னாக செய்யுங்க.
கம்ப்ளீட்டாக கிளச்சை அரெஸ்ட் பண்ணிவிட்டு லெஃப்ட். அந்த பைக் போதில் அந்த பைக்கை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இது கூட அதிகம்தான். பிரேக் கொஞ்சம் விடுங்க, கொஞ்சம் விடுங்க விடுங்க, அழுத்தாதீங்க. அந்த பைக்கை பாருங்கள், நீங்கள் எவ்வளோ ஓரம் வந்திருக்கீங்கன்னு க்ளீனாக தெரியும். இப்போ பிரேக். இதுதான் சரியான ஓரம். அப்போ கூட கை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வலது கை தான் நிறைய மிஸ்டேக் பண்ணுது. கொஞ்சம் கொஞ்சமாக மேலே கொண்டு போகிறதுனால இந்த கையோட வெயிட் அதிகமாக அதில் படுது. இதனால் கூட steering வந்து நெளிகிறதுக்கு மிஸ்டேக் வரலாம். இப்போது இந்த steering வளைக்கிறதுனால உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் தெரியுதா? ரொம்ப டைட்டாக இருக்குது இல்லை இல்லையா? அப்போ ஏன் நம்ம கையை அதிகமாக மாற்றணும்? சும்மா அதில் வெயிட் அதிகமாக இல்லாமல் நார்மலாகவே பிடிக்கலாமே. ஓகே, நல்லா ஓட்டுனீங்க, நல்லா இருக்குது. ஆனால் சில குறைகள் இருக்குது. அந்த குறைகளை இப்போவே நீங்கள் கவனித்து சரி பண்ணிட்டீங்கன்னா அது உங்களுக்கு கண்டினியூஷன் ஆகாமல் இருக்கும். இல்லைன்னா அந்த குறைகளோடவே உங்களுக்கு டிரைவிங் பழகிடும். அதை இப்போவே கவனித்து அதை ஷார்ட் அவுட் பண்ணுங்கள். இது எதனால் வருது அப்படின்றத நீங்கள் கவனிச்சிங்கன்னா அதை நீங்கள் சரி பண்ணிடலாம். அதை கவனிக்காமல் கேர்லெஸ்ஸாக விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சிங்க. ஓகே, thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.